பொண்டாட்டி நீதான். நம்ம குடும்பத்தை எவனாவது வெளியில வந்து வேடிக்கை பார்த்தாங்க, காலை மொத்தமா எடுத்து துப்புவாங்க.
வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சிம்பிளான சமையல் தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
போதும், நான் நிக்க மாட்டேன்.
என்னென்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி துவரம்பருப்பில் பருப்பு சாம்பார் மாதிரி தான், தக்காளி சாம்பார் தான்.
அப்புறம் இங்க யார் பொண்டாட்டின்னு கேட்ப.
பாருங்கள், நான் ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு, இது கொஞ்சம் மஞ்சத்தூள், ஜீரகம், தக்காளி 3 தக்காளி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு சின்ன கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம் போட்டு 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன பாவக்காய் எல்லாருக்கும் தெரியும். இது எங்கள் சைடு பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டை சைடு நல்லாயிருக்கும் இந்த பாவக்காய். பருப்பு குழம்புக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா இந்த பாவக்காய் வெங்காயம் நிறையா போட்டு வதக்கணும். இந்த பாவக்காயை வந்து சில பேர் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணுவாங்க, விதையை எடுத்துருவாங்க. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். இந்த பாவக்காயை நல்லா இதுக்கு அந்த காம்பா இதை ஆஞ்சிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கி விட்டு வேக வைக்கணும். கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, நல்லாயிருக்கும். இதை வேக வச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே இறக்கிட்டு பருப்பு வெந்துருச்சு. அதுக்குள்ளேயும் 3 விசில் விட்டு அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டு தாளிப்பு போட்டிருக்கேன். 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு கரெக்டாக பருப்பு விசில் அடங்கினோடனே உப்பு போட்டு அது நல்லா கடைஞ்சிடணும். நல்லானா ரொம்ப நல்லா கடையணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி கடைஞ்சா போதும். அப்படியே அந்த தாளிப்பில் தூக்கி ஊற்றிட்டேன். அவ்வளோதான். நல்லா கடைய வேண்டாம், நல்லா கடைஞ்சிங்கன்னா இதாக மசிஞ்சிரும். இதில் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஊற்றின உடனே கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டு இது பண்ணிட்டோன்னா கொஞ்சம் காரம் வேணுங்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இது தக்காளி சாம்பார் மாதிரியே சூப்பராக இருக்கும். பருப்பு சாம்பார் தான், ஆனால் வந்து காய்கறி எதுவும் போடாமல் சாம்பார், அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாவக்காயை கடுகு உளுந்தம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அந்த வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இதுக்கு வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாவக்காய் வெந்தோடனே சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா 2ஆக கட் பண்ணிடுங்க, இல்லைன்னா இது முழு பாவக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கி முடித்தோன்னா பாவக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மிளகாய் சாம்பார் தூள் இல்லை மிளகாய் தூள், நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். வதக்கிட்டு இந்த பக்கம் சாப்பாடு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. 3 விசில் சாப்பாடு வச்சுட்டு விசில் இறங்கினோடனே இப்போ நான் பார்த்திங்கன்னா மத்தியானம் எப்போ சாப்பாடு வச்சாலும் சரி, ஏதாவது ஒரு நேரம் சாமிக்கு சாப்பாடு வச்சுருவேன். நான்வெஜ் செஞ்ச அன்னைக்கு வைக்க மாட்டோம், நான்வெஜ் இல்லாத அன்னைக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வச்சுருவேங்க. அவ்வளோதான் சாப்பாடு. பருப்பு சாய்பாபாவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். அவர் தான் நமக்கு முதல் அப்பா எல்லாமேவும். இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், பாவக்காய் பொரியல்.